பழக்கருப்பையா சார், அவர் கூட நான் நடிச்ச வந்த இந்த சீன் பார்த்துருப்பீங்க. அவர் ஒன்று சொன்னார், நாங்கள் பர்சனலாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப, சினிமாவில் வர புகழ் வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ அந்த நம்பர் போட்டு இருக்கிறது வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு அந்த நம்பர் அப்படியே இருக்கும், ஆளுங்க மட்டும் மாறிட்டே இருப்பாங்க. அது நிலைத்த புகழ் இல்லை அப்படின்னாரு. நிலைத்த புகழ் எதுன்னா ஈகை, தியாகம், வீரம், அறிவு. ஐயா நீங்க சொன்னதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை நான் அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும் நினைச்சு பார்ப்பேன் அதை. அந்த அது உண்மைதான்.
வாய்ப்புக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் வெற்றிக்கு துணை நிற்கும். அயோத்தியில் கிடைத்த பெயர் தொடர்ந்து இனி எத்திசையும் ஒலிக்கும் உன் குரல். விழுந்திடு, எழுந்திடு, துணிந்திடு, போரிடு, மலர் தூவி வரவேற்க காத்திருக்கும் இந்த கலை உலகம். ஒரு நொடி படம் இனி உங்களோடு ஒவ்வொரு நொடியும் வெற்றியை தொடரட்டும். அழைக்கிறோம் படத்தின் கதை நாயகன் Taman Kumar அவர்களை.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நொடி. மனுஷங்க வந்து ஒரு சோஷியல் பீயிங்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனா நிறைய பேர் நம்மளை யூஸ் பண்ணிப்பாங்க. அது வந்து பழகிறப்ப தெரியாது, ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வருஷம் போய் இல்லைன்னா கொஞ்சம் மாசம் கழிச்சு திடீர்னு ஒரு நொடியில அவங்க வந்து முடிவு எடுப்பாங்களே, அப்பதான் தெரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறதான் பழகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. சினிமால வந்து அந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாருக்கும் இருக்கும், எல்லாரோட வாழ்க்கையிலயும் இருக்கும். சில பேருக்கு அது ஃபேமிலிலேயே இருக்கலாம், இல்ல கூட இருக்க நண்பர்களா இருக்கலாம். எனக்கு வந்து யூஸ் பண்ணவங்கள மறந்துட்டேன், ஆனா எனக்கு ஹெல்ப் பண்ணவங்கள இது வரைக்கும் மறக்கல. என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா ஒருத்தர் ஹெல்ப் பண்ணான்னா அது மகேஷ். It's beyond words சொல்ல போனா, இந்த for the past ten twelve years அவர் மட்டும் இல்லைன்னா ஒரு ப்ராப்ளி என்னோட சானிட்டி வந்து I would have lost it. And இந்த படம் அதை மீறி ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இன்னொருத்தர் எனக்கு பெருசா ஹெல்ப் பண்ணது யாருன்னா நீங்க எல்லாரும் தான். ஏன் சொல்றேன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய படங்கள் நான் நடிச்சது வந்து சுமாரா இருந்திருக்கும். அண்ட் நீங்க தனியா என்னை கூப்பிட்டு ஏன்பா நல்ல படம் பண்ணிருக்கலாமேன்னு கேட்பீங்க. அண்ட் ரிவ்யூஸ்ல வந்து நிறைய பேர் it's a learning. ஏன்னா நானும் வந்து தேட்டர் ட்ரெயின்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுட்டு இருக்கேன். ஸ்டில் நான் இப்பயும் ஆக்டிங் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். தனியாக கூப்பிட்டு என்னை வந்து இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன், இதெல்லாம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ரிவ்யூஸ் எனக்கு நீங்கள் ரொம்ப நல்லா கொடுத்துருந்தீங்க, ரொம்ப கைண்ட் ஆஃப் you. And அதுக்கு ரொம்ப நன்றி. ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பீப்புள் வருவாங்க. என் வாழ்க்கையில கிடைச்ச நீங்க. அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹெல்ப் யார் கிடைச்சதுன்னா இதோட ப்ரொடியூசர். நான் சொன்ன மாதிரி ஒரு ஆக்டருக்கு வந்து தேர் ஆல் என்ன சொல்றது, ஒரு பெக்கர்ஸ் கான் பி சூசஸ். அவங்களே வந்து ஒரு கிரியேட் பண்ணி பண்ண முடியாது. ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா வாய்ப்பு தேடி அலைகிற எல்லா நடிகர்களும் வந்து ஒரு நல்ல சான்ஸ் யாராச்சும் கொடுத்துட மாட்டாங்களான்னு சொல்லி தான் அலைவாங்க. அவங்களால எதுவும் கிரியேட் பண்ண முடியாது. கிரியேட் பண்ற தகுதி இருக்கிற ஒரே ஒருத்தங்க யாருன்னா முதல் போட்டு ப்ரொடியூஸ் பண்ற ப்ரொடியூசர்ஸ் மட்டும்தான். அண்ட் ஏன்னா அவங்களால தான் ஒரு நல்ல கிரியேட்டரை கொண்டு வர முடியும், ஒரு நல்ல டெக்னீஷியன்ஸை கொண்டு வர முடியும், நல்ல நடிகர்களை கொண்டு வர முடியும். இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அதுக்கு முதல் போட முடியும், இந்த ப்ராஜெக்டை ட்ரஸ்ட் பண்ண முடியும். இந்த ப்ராஜெக்டுக்கு அப்படி கிடைச்சது யாருன்னா அழகரன். அழகரன் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணியிருக்கவே முடியாது. ஏன்னா நாங்க சூஸ் பண்ணி அவ்வளோ ஷூட்டிங்ல அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது. அதை மீறி வந்து அவர் விடாப்படியே, ஏன்னா ஃபேமிலிக்கு அவர் சொல்லலை பிகினிங்ல, இப்போதான் தெரியும் அவங்களுக்கு. பிகினிங்ல அவங்களுக்குலாம் வீட்டுக்கு தெரியாம என் வேல்ராமூர்த்தி அண்ணனு கூட சொல்லலை அவரு, யாருக்குமே சொல்லலை. ஒரு சீக்ரெட் மிஷன் மாதிரி தான் பண்ணாரு. அவங்க ஊர்லயே தான் ஷூட் பண்ணாங்க. அப்படி இருந்தும் முடிஞ்ச அளவு தன்னோட பட்ஜெட்டை வந்து மீறி போறப்பையும் அவரால் ஹெல்ப் பண்ணாரு. இன்னொருத்தர் வந்து கேஜி, அவர் வந்து படத்துல சினிமாட்டோகிராஃபர் மட்டும் இல்ல, ஒன் ஆஃப் the producer கூட. அண்ட் அவரோட ஒர்க் அண்ட் கான்ட்ரிபியூஷன் வந்து அன்பிலீவபிள். நீங்க இந்த படத்தை பார்ப்பீங்க, ஒரு நாளைக்கு நாங்க சில நாள்லாம் வந்து அறுபத்தஞ்சு ஷார்ட் ஷூட் பண்ணியிருக்கோம். அறுபத்தஞ்சு ஷார்ட், அது வந்து அன்பிலீவபிள். அது ஒரு இடத்துல கூட காம்ப்ரமைஸ் பண்ணாம பண்ணாரு அவர். மோர் தென் ப்ரொடியூசர். இந்த ஸ்கிரிப்ட்குள்ள எல்லாருமே வந்தாங்க. இதுல இதே மாதிரி இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் அத்தனை பேருமே. இதுல முக்கியமா ஒருத்தர் பத்தி சொன்னா அவர் வந்து பழக்கருப்பையா சார். அவர் கூட நான் நடிச்ச வந்த இந்த சீன் பார்த்துருப்பீங்க. அவர் ஒன்று சொன்னார், நாங்கள் பர்சனலாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப, சினிமால வர புகழ் வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ அந்த நம்பர் போட்டு இருக்கிறது வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு அந்த நம்பர் அப்படியே இருக்கும், ஆளுங்க மட்டும் மாறிட்டே இருப்பாங்க. அது நிலைத்த புகழ் இல்லை அப்படின்னாரு. நிலைத்த புகழ் எதுன்னா ஈகை, தியாகம், வீரம், அறிவு. ஐயா நீங்க சொன்னதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை நான் அட்லீஸ்ட் ஒருத்தரையாச்சும் நினைச்சு பார்ப்பேன் அதை. அந்த அது உண்மைதான். இந்த சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணதுல இன்னொன்னு நம்ம நடிகர்கள் வேல்ராமூர்த்தி ஐயா. ஏன்னா அவருக்கு வந்து அப்ப தன்னோட பேத்தி கல்யாணம் இருந்தது. ஸோ அது பத்திரிக்கை கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய இடையூறுகள் இருந்தும் அது மீறி வந்து நம்ம கூட இருந்து இந்த படத்தை விடிய விடிய முடிச்சுட்டு அப்படியே தூங்காம போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு கல்யாணம் நடத்தினாரு. ஸோ அதுக்கப்புறம் ஆரி ப்ரோ, ஆரி ப்ரோ வந்து ஏதாச்சும் வேற ஒரு ஷூட்டிங்ல இருந்தாரு. நம்ம ஆடியோ லான்ச் பண்றோம்னு சொல்லி கூப்பிட்டோன்னா நேரா வந்தாரு. அந்த படத்துல நடிச்ச அத்தனை நடிகர்கள், இசையமைப்பாளர் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. அது முக்கியமா வந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்ததுக்கு கேபிள் சங்கர் வந்து என்னோட லாங் டைம் ஃப்ரெண்ட், உங்களுக்கு தெரியும். தொட்டால் தொட்டுமா அவர் கூட தான் நான் பண்ணியிருப்பேன். அப்புறம் அவரோட படம் ஆறு அத்தியாயம் பண்ணியிருப்பேன். ஸோ ஃப்ரெண்ட்லியா பேசுவோம், இதெல்லாம் பண்ணுவோம். இந்த படம் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் பண்றப்ப என்னை கூப்பிட்டு இருந்தாரு, தமன் அயோத்திக்கு பிரமாதமான வரவேற்பு இருக்கு, நீ நடிச்ச ரோலுக்கும் ரொம்ப நல்லா ஒரு வரவேற்பு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. சார் நான் ஒரு ஷூட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்க படம், இந்த படம் ரொம்ப நல்லா வரும் சார், இந்த படம் ரொம்ப நல்லா வருது, இந்த படம் அவசியம் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கே கேபிள் சார் தான் இந்த படத்துக்கோட டப்பிங் பண்ணணும்னு சொல்லி கடைசியில் ஒரு வாய்ஸ் ஓவர் வரும், அது வந்து சார் தான் டப் பண்ணாரு. அப்ப டப்பிங் பாக்குறப்ப மணி சார் சொன்னது, மணி ப்ரோ சொன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் அதை பார்த்துட்டு தனஞ்சயன் சார் கூட்டிட்டு வந்தாரு. இந்த படத்துக்கு மிகப்பெரிய விசிட்டிங் கார்டு கொடுத்தது சார் தான். ஏன்னா இதுக்கு நானும் மணி ப்ரோ லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் இதுக்கு முன்னாடி கண்மணி பாப்பான்னு ஒரு படம் பண்ணோம். அந்த படமும் நல்லா தான் இருந்தது. அப்போ வந்திருந்தாலே அந்த படம் நல்ல ஒரு பேசக்கூடிய படமா இருந்திருக்கும். ஆனா அதை போய் சேர்ந்த இடம் தப்பான இடம். அது சரியா அவங்களால பண்ண முடியல, அவங்களுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஸோ அந்த ஒரு இதனால அது ரிலீஸ் ஆக முடியல. இருந்தாலும் தொடர்ந்து we continued our journey. இந்த ஒரு நொடிக்கு முன்னாடியே ரெண்டு மூணு படம் ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி பேசி இது பண்ணி இந்த ஸ்கிரிப்ட் சொல்லி அது இவ்வளவு தூரம் நல்லா வந்துடுச்சு. அண்ட் ஃபர்ஸ்ட் காப்பி கூட ரெடி ஆகல. அப்ப சார் பார்த்துட்டு, தனஞ்சயன் சார் பார்த்துட்டு வெளியில வந்தோன்னு சொன்னாரு, இந்த படத்தை நான் பண்றேன், பட் இதுதான் கனெக்ட் கரெக்ஷன்ஸ் இருக்கு, இதெல்லாம் பண்றதுக்கு ஓகேவா? It is அது வந்து ஒரு இது மாதிரி ஒரு அட்வைஸ் தான் கேட்டாரு, சஜஷன் தான் சொன்னாரு. டைட்டில் ஃபர்ஸ்ட் சொன்னாரு, அப்புறம் இன்னும் நாலஞ்சு கரெக்ஷன் சொன்னாரு. I think அது it's a game changer. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து ஒரு படத்தை வந்து அழகு சேர்க்கும். அதே மாதிரி இந்த படத்தை இவ்வளோ நேர்த்தியா அழகா அமைச்சு இவ்வளோ ஒரு ப்ரெசன்டபிள் ஒரு நல்ல பிஸ்னஸ் ப்ராடக்டா கொண்டு வந்ததுக்கு தனஞ்சயன் சார் ஃபினாமினல். அவர்கிட்ட இருந்து நாங்க தினமும் லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்ஸ் அவர் எப்படி பேக்கேஜ் பண்றாரு, எப்படி வந்து கவனத்தை ஈர்க்க வைக்கிறாரு, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து இண்டஸ்ட்ரியில பல வருஷம் ஒரு ஒரு படத்தை பார்த்தோன்னே சாரி படத்தை பார்த்தோன்னே இதன் தேரும் தேராதுன்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது வந்து தனஞ்ச சாரி இது வந்து சார் பார்த்தோன்னா அந்த ஜட்மெண்ட் இருக்குல்ல, that is phenomenal. அது வந்து very few people would have it. ஓடுனதுக்கு அப்புறம் சொல்லலாம் இது ஒரு நல்லா நல்ல படம், அது இதனால ஓடிச்சு அதனால ஓடிச்சுன்னு. ஒரு படம் வந்து அந்த லிட்மஸ் டெஸ்ட் இருக்குல்ல, அந்த ஃபர்ஸ்ட் ஷோ டபுள் பாசிட்டிவ் பார்க்கறப்ப தெரியும்ல, இந்த படத்துல ஏதோ ஒன்று இருக்கே அதை எடுபடும்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இன்னொன்னு, இந்த படத்தை வந்து யார் ரெக்கமெண்டேஷன்னாலேயோ, ஐயா சொன்ன மாதிரி இது வந்து வெறும் திறமையினால மட்டும்தான், இது வந்து எங்களோட எல்லாரோட ஒட்டுமொத்த உண்மையான உழைப்புக்கு கிடைச்ச மரியாதை தான் சார் வந்து இந்த படத்தை எடுத்தது. ஏன்னா படம் அவ்வளவு நேர்த்தி அமைஞ்சது. இதை பார்த்துட்டு சார் ஓகே, oru nodi படத்துக்கு நாங்க போட்ட எஃபர்ட்டுக்கு கிடைச்ச மரியாதை தான் சாரோட பேனர்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. I'm so happy. நீங்க எல்லா உங்க எல்லாருக்குமே இந்த படம் பார்க்கறப்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை மக்கள் கிட்ட நீங்க போய் கொண்டு போய் நிச்சயமா சேர்ப்பீங்க. Thank you very much.